நைன்டிஸ்களில் சாமி படங்களுக்கு மக்கள் மத்தியில் அதிக மவுஸ் இருந்தது. சாமி படங்களை பார்த்து பக்தி பரவசத்தில் தேட்டரிலேயே ரசிகர்கள் சாமி ஆடியதும் உண்டு. நைன்டிஸ் கிட்ஸிடம் சாமி படம் என்று சொன்னாலே முதலில் நினைவுக்கு வருவது பெரும்பாலும் அம்மன் படமாகத்தான் இருக்கும். அம்மன் என்றாலே ரம்யா கிருஷ்ணன் தான் என்று நம்பிக்கொண்டிருந்த நைன்டிஸ் கிட்ஸும் உண்டு. பேய் படங்களை கூட அசால்ட்டாக பார்த்த நைன்டிஸ் கிட்ஸ் அம்மன் படத்தில் வரும் மொட்டை மந்திரவாதி வில்லன் சொல்லும் சண்டா என்ற சத்தத்தை கேட்டாலே இன்றும் அதிர்வது உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான அம்மனொரு படத்தில் தமிழ் ரீமேக் தான் அம்மன் திரைப்படம். இரண்டு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படத்தில் வரும் கிராபிக்ஸ்க்கு மட்டும் எண்பது லட்சம் செலவானதாம். இந்த படத்தில் சௌந்தர்யா, வடிவுக்கரசி, ரம்யா கிருஷ்ணன், சுந்தர் என பலர் நடித்துள்ளனர். திகில், அமானுஷ்யம், சூனியம், அம்மன் சக்தி என்று மிரட்டியிருக்கும் இந்த படம். ரம்யா கிருஷ்ணனின் அம்மன் கதாபாத்திரமும் குழந்தை அம்மன் கதாபாத்திரமும் இன்றும் கண்முன் வந்து செல்லும். பவானி என்று கொஞ்சம் குழந்தை குரலில் பேசும் அந்த அழகிய யாருன்னு என்று தெரியுமா? இப்பொழுது என்ன பண்றாங்க, சினிமாவில் இருக்காங்களா இல்லையா என்று பல கேள்விகள் நம்முள் பலருக்கும் இருக்கும். அந்த குழந்தையின் பெயர்தான் சுனைனா பாதம். ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இவர் அம்மன் படத்திற்கு பிறகு குழந்தை நட்சத்திரமாக இருபத்தைந்து படங்களில் நடித்துள்ளார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஒரு படத்தில் நடித்துள்ளார். அதன் பிறகு இவர் எந்த படமும் நடிக்கவில்லை. திருமணமாகி கணவருடன் வசித்து வரும் அவர் என்ஆர்ஐ பிரெக்னன்ட் உமன் என்று அவர் வெளியிட்ட வீடியோக்கள் மக்கள் மத்தியில் அதிகமாகவே பிரபலமானது. அதனைத் தொடர்ந்து அவர் பிராஸ்ட்ரேட் உமன் என்ற வெப் சீரிஸில் நடித்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து கிடைக்கும் படங்கள் மற்றும் வெப் சீரிஸில் இவர் தொடர்ந்து நடித்து வருகிறார். சமந்தாவின் ஓ பேபி, அஜித் நடித்த வலிமை போன்ற படங்களில் இவர் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.